Hi, good morning guys. எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு வார்னிங் மெசேஜ் மாதிரி ஒன்று கொடுக்கலான்னு பார்த்தேன். ஏன்டா உங்களுக்கு தெரியும், இப்போ இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் வந்து ஒரு பயங்கர ஒரு அன்சர்டனிட்டி நம்மளாட்டி பார்க்க முடியுது. ஈரான் இஸ்ரேலோட அந்த வார் வந்து மேலும் மேலும் எஸ்கலேட் ஆகிட்டே போயிட்டுருக்கு. இந்த வாரோட ஃபேஸ் வந்து நியூக்ளியரை நோக்கி போகிறப்ப அது வேர்ல்டு வைடாக வந்து அது பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு இம்பேக்ட் ஏதாச்சும் நடந்துச்சுன்னா டிராஸ்டிக்கலாக வந்து ஸ்டாக் மார்க்கெட் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை வந்து சப்போஸ் நீங்கள் பயன்படுத்தணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த டயத்தில் வந்து பிரித்து உங்களோட முதலீடு பண்ணுங்கள். ஏன்டா நம்ம பல விதமான பங்கு சந்தையோட ஏற்ற இறக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்படி ஏதாச்சும் ஒரு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் அல்லது இன்டர்நேஷ்னலாக வந்து ஒரு இம்பேக்ட் பண்ணக்கூடிய ஒரு நியூஸ் வரப்போ வந்து அது எல்லா பங்கு சந்தையும் பாதிக்கும். ஸோ அப்படிப்பட்ட பாதிப்பு இந்திய பங்கு சந்தைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பு வந்துச்சுன்னா சப்போஸ் உங்கள்கிட்ட கேஷ் இருக்கும் பட்சத்தில் ஹோல்ட் பண்ணுங்கள். சும்மா ஒரு 5% 10% அப்படிப்பட்ட ஃபாலில் நீங்கள் சிக்கிட்டாமல் மேலும் ஒரு 15-20% மேலே ஃபால் வரும் பட்சத்தில் உங்கள் கையில் பணம் இருந்துச்சுன்னா அதை வந்து பிரித்து 4ஆகவோ அல்லது 5ஆகவோ பிரித்து முதலீடு பண்ணுங்கள். ஏன்டா உங்களுக்கு ஒரு வாய்ப்புங்கிறது ஒரே டயத்தில் வந்துட்டு போகிறது கிடையாது. ஏன்டா இன்றைக்கி நீங்கள் மார்க்கெட் விழுவுதுன்னு சொல்லிட்டு எல்லா பணத்தையும் நீங்கள் ஒரே டயத்தில் போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலும் மேலும் பங்கு சந்தை சரியும் பட்சத்தில் முதலீடு பண்ணுறதுக்கு கேஷ் இருக்காது. அதனால் பிரித்து முதலீடு பண்ணுங்கள். அதே நேரத்தில் சப்போஸ் இந்த மார்க்கெட்டை பார்த்து நான் விற்றுட்டு வெளியேறணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அன்லஸ் பணத்தோட தேவை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஒரு மார்க்கெட் வந்து ஒரு பெரிய சரியறதுக்கு வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அப்படிப்பட்ட டிசிஷன்ஸ் எடுக்கலாம். அல்லது ஸ்டே இன்வெஸ்டடாக இருக்கிறது தான் வந்து பெட்டர்ன்னு நான் எப்பயுமே நம்புகிறேன். ஸோ எவ்வளோ காலம் நம்ம வந்து நம்மளோட முதலீடு வந்து லாங்காக நம்ம வச்சுக்கிறோமோ அதற்கு தகுந்த மாதிரி தான் வந்து அந்த பங்கு சந்தையிலேருந்து வர்ற ரிட்டர்னுங்கிறது நமக்கு கிடைக்கும். நம்ம திடீர்னு ஓகே பங்கு சந்தை சரி இது, அதுக்கப்புறம் திருப்பி நான் வெளியில் எடுத்துகிட்டு திருப்பி நான் முதலீடு பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் அந்த தவறை செஞ்சீங்கன்னா நீங்கள் அன்னெசரியாக வந்து எக்ஸிட் சார்ஜஸ் பே பண்ண வேண்டியிருக்கும். அல்லது நீங்கள் ஸ்டாக்லேருந்து நீங்கள் டைரெக்டாக வெளியேறினீங்கன்னா அதற்கு வந்து நீங்கள் டேக்ஸ் பே பண்ண வேண்டியிருக்கும். ஸோ பலவிதமான இஷ்யூகள் இருக்குது. ப்ளஸ் வந்து நீங்கள் ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அன்லஸ் உங்களுக்கு பணம் எதுவும் தேவைப்படும் பட்சத்தில் வந்து நீங்கள் பணத்தை எடுங்க, இல்லை காட்டி நீங்கள் ஸ்டே இன்வெஸ்டடாக இருங்க. எப்போ ஒரு சரி வந்தாலும் நம்மளோட எஸ்ஐபியை வந்து எக்காரணத்தை கொண்டு நீங்கள் நிறுத்திடாதீங்க. ஏன்னா இந்த எஸ்ஐபி முதலீடுங்கிறது வந்து எப்பெல்லாம் வந்து நம்ம வந்து மார்க்கெட்டில் வந்து நம்மளாட்டி கையில் கேஷ் வந்து அதாவது ஒரு லம்சம் வழியாக முதலீடு பண்ண முடியாத டயத்தில் வந்து நமக்கு எஸ்ஐபி வந்து ருபி காஸ்ட் ஆவரேஜில் நமக்கு ரிட்டர்ன் கொடுக்கும். அதாவது நீங்கள் 10 ரூபாய்க்கு முதலீடு பண்ணுவீங்க, 9 ரூபாய்க்கு முதலீடு பண்ணுவீங்க, 8 ரூபாய்க்கும் பண்ணுவீங்க, திருப்பி மார்க்கெட் ரிகவர் ஆகி மேலே வரப்போ வந்து 11 ரூபாய்க்கும் பண்ணுவீங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட காஸ்ட் வந்து 9.5 அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் வந்து ருபி காஸ்ட் ஆவரேஜ்னு சொல்லுவாங்க. ஸோ எப்பயுமே வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கிறப்ப அந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. ஏன்னா பலவிதமான ஃபால்கள் நம்ம பார்த்தாச்சு. மேலும் வரும் நாட்களில் என்ன நடக்குதுன்னு நம்ம வேர்ல்டு ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். ஏன்னா என்ன நடக்கும்ன்றே யாருக்கும் தெரியல. ஏன்னா யூஎஸ் மார்க்கெட் வந்து இப்போதைக்கு வந்து ஒரு அன்சர்டனிட்டி தான் இருக்குது. ஈவன் இன்னைக்கு ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஈரான் மேலே நாங்கள் இன்னும் பயங்கரமான ஆக்ஷன் எடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. ஸோ அப்படி சொல்கிறப்ப வந்து இவங்க வந்து யூஎஸ் வந்து எக்காரணத்தை கொண்டும் தங்களோட நிலைப்பாட்டிலேருந்து மாறாதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எப்படியா இருந்தாலும் வந்து ஈரானை அடிக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஸோ அடிக்கிறப்ப இந்த ரெண்டு நாடுகளுக்குமே வந்து மேலும் மேலும் ரொம்ப ஒரு டேஞ்சரான ஒரு வெப்பன்ஸை நோக்கி போகிறப்ப அது எவ்வளோ இருக்கிற ஒரு இன்னசென்ட் பீப்புளை பாதிக்கும். பட் அதே நேரத்தில் வேர்ல்டு வைடாகவும் இது பாதிப்பை கொண்டு வரும். ஸோ அப்படிப்பட்ட பாதிப்பு வர்றப்ப நாம் கொஞ்சம் காஷன்ஸாக இருக்கிறது நல்லது. ஸோ அதை தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட தெரிவிக்கணும்னு நினச்சேன். அதனால தான் வந்து இந்த ஒரு ஷார்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். I hope stay இன்வெஸ்டடாக இருங்க, ஸ்டே டியூன்டாக இருங்க. நான் மேலும் சில அப்டேட்டோட கூடிய விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.